திருவள்ளூர் அருகே ஹவுசிங் போர்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம். திருவள்ளூர் காக்கலூர் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பால்குட அபிஷேகம் ஹவுசிங் போர்டில் அமைந்துள்ள கர்நாடகா வங்கி அருகில் இருந்து நூத்தி எட்டு பால்குடம் பெண்கள் தலையில் சுமந்தபடி காக்கலூர் பைபாஸ் சாலை வழியாக வந்து அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயம் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடந்து கொண்டது. அதனைத் தொடர்ந்து புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் டி ராஜராஜேஸ்வரி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் அம்மன் கோவிலை சுற்றி வலம் வந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்ற இந்த விழாவில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சரி, விடு விடு விடு. ஜூம் ஜூம் விடு, ஜூம்.
போட்டோ லைட் குரூப் வரணும். யார் யாராவது இருக்காங்க போட்டோல, நம்ம ஆளுங்களா இருக்கணும்.
ஆ, போதும் வா, போதும் வா, இருக்கு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ரொம்ப ரிட்டர்ன் வாங்கி வச்சுக்கோங்க.